மனைப்பிரிவு அங்கீகாரத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு நிலம் விடுவாங்க. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விடுற நிலத்துல பிளே கிரவுண்டு மட்டும்தான் இருக்கும், பட்டா லேண்டு. அதில் ரேஷன் கார்டை கட்ட முடியாது, இபி கட்ட முடியாது, லைப்ரரி கட்ட முடியாது. ஆனால் ராமச்சந்திரா இடத்துல நீர்நிலை புறம்போக்கு நிலத்துல அதையே கிஃப்டீடாக கொடுத்து அதில் பார்க்கிங் இருந்து அதில் இப்போ அரசாங்கம் பதினேழு கோடி ரூபாய்க்கு ஃபுட்பாத் போட்டிருக்கு பார்க்கிங். இந்த அரசாங்கத்துக்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிங்க மனசு வச்சா எதை ஒன்றாலும் பண்ணலாம்.
தமிழ்நாடு பல போராட்டத்துங்களில், சட்ட போராட்டத்துங்களில் போய்கிட்டு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ்லாம் ஃபைல் பண்ணி நிலைநாட்டிக்கிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் ஆட்சி. ஆனால் அதே திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் ஒரு தனி அரசாங்கமே நடத்திக்கிட்டு இருக்கு. ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி, எத்திராஜ முதலியார், ராமசாமி உடையார் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேயோ எண்பத்தி ரெண்டுலேயோ விரு விருகம்பாக்கத்தில் ரெம்மி கம்பெனியில் ஸ்டார்ட் பண்ணாங்க மருத்துவக் கல்லூரியை. அது இடம் பத்தலைன்னு சொல்லிட்டு அன்றைய எம்ஜிஆர் ராமச்சந்திரன் முதல்வர்கிட்ட போய் கேட்க சொல்ல, சராய சாம்ராஜ்யத்தினுடைய கதாநாயகன் எல்லாம் எம்ஜிஆர் வந்து காஞ்சிபுரம் கலெக்டர் கூப்பிட்டு ஆர்டிஓ மூர்த்தின்றவர் சைதாப்பேட்டை மூர்த்தி கூப்பிட்டு அவன் இடம் கேட்குறாங்க, பிடிச்சி கொடுங்க. அடிச்சாங்க ஜாக்பாட். என்ன ஜாக்பாட்டுன்னு கேட்டீங்கன்னாக்கா, போரூரை ஒட்டி உள்ள தெல்லியாகரம், காரம்பாக்கம், வானகரம், செட்டியாகரம், துண்டலம், ஐயப்பன் நகர் பகுதியில் நூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கர், எவ்வளோ? நூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கர் நிலத்தை தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் லீஸு கொடுக்குறாங்க. எத்தனை வருஷத்துக்கு? தொண்ணூற்றி ஒம்பது வருஷத்துக்கு லீஸு கொடுக்குறாங்க. அந்த லீஸில் ஒரு காலம் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா கிளியராக போட்டிருக்காங்க. வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. அந்த நிலம் பூரா நீர்நிலை, டேங்க் பெட்டு கிளியராக அரசாணையில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. டேங்க் பெட்டு கிளியராக கொடுத்துருக்காங்க. டேங்க் பெட்டுன்ட்டு நூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கர், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இல்லைங்க, நூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கர் டேங்க் பெட்டு லேண்டை கொடுத்துருக்காங்க லீஸுக்கு. நைன்டி நைன் இயர்ஸ் லீஸ். எவ்வளோ? நாலு கோடியே அறுபத்தஞ்சு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம் ரூபாயாம். பாருங்க, எவ்வளோ பெரிய அயோக்கியதான வேலையை பண்ணியிருக்காங்க பாருங்க. நாலு கோடியே அறுபத்தி அஞ்சு லட்சத்துக்கு. இதில் சில நிபந்தனைகளை வேற விதிச்சிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒம்பது வருஷம் லீஸில் மாறுதல் செய்யப்பட்ட நிலங்கள் பொது உபயோகத்திற்கோ அல்லது மைனிங் உபயோகத்திற்கோ மொத்தமாக அல்லது பகுதியாகவோ அரசு திரும்பி கைப்பற்றும் போது கட்டிடங்கள் ஏதேனும் கட்டப்பட்டிருந்தால் ராமச்சந்திரா கல்வி மற்றும் அறக்கட்டளை ட்ரஸ்ட் செலுத்திய தொகையை அல்லது அரசு திரும்பி கைப்பற்றும் போது உள்ள மதிப்பு அவற்றின் பொறுத்து எதுவோ அது மட்டும்தான் அரசால் வழங்கப்படும் சொல்லி அதையும் கொடுத்துருக்குறாங்க. இது சம்பந்தமாக நான் வந்து என்ஜிடியில் வழக்கு தொடர்ந்தேன். ஏன் இதுக்கு முன்னாடி இது வந்து தொண்ணூத்தஞ்சில் நடந்த இஷ்யூ. இதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் மு க கலைஞர் பீரியட்ல வந்து எண்பத்தி ஏழுல வந்து தாமரைன்னு கைப்பற்றிட்டாங்க, அரசாங்கம் கைப்பற்றிடுச்சு. சட்ட போராட்டங்களுடைய வாயிலாக அந்த இடம் வந்து மீண்டும் ராமசாமி உடையாருக்கே ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரிக்கே போயிடுச்சு. இதான் சட்ட வல்லுநர் நீதிபதி பசங்களாம் தான் அங்கே படிக்கிறாங்கல்ல, நீதிபதி பசங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் பசங்கள்லாம் படிக்கிறாங்கல்ல, மாறிடுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக நான் பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு போட்டு ரெண்டு ஏரியில் ஒரு ஏரியை மீட்டேன். எதற்கு ரெட்டேரின்னு போரூரில் பேர். லெஃப்ட் சைடில் இருக்கிற சர்வே நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி எழுபது பைபாஸ் ரோடு போகிற இடத்துல ரோடு பூரா மண்ணு கொட்டினாங்க, ஊருக்கே எல்லாம் தெரியும். அது என்ஜிடியில் கேஸ் போட்டு நீர்நிலை போகிற பட்டா இடமா தான் நீர்நிலை நீர்நிலை பகுதி தான், அதில் மாற்றம் கிடையாதுன்னு சொல்லி கொட்டின மண்ணெல்லாம் வார வச்சோம். ரெண்டாவது தனி அரசாங்கம் நடத்துகிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த தனி அரசாங்கம் நடத்துறதுக்கு சொன்னதுக்கு காரணம், the applicant want to rely on the newspaper report published in on MUDHAL OSAI dated eleven eight two thousand twenty one, where there was on the article published under the caption நீர்நிலை ஆக்கிரமிப்பில் ராமச்சந்திரா மருத்துவமனை. It was it was maintained in the report that there were litigation, lot of litigation pending in the High Honorable High Court Madras, and the encroachmenters R V L connection connection and the government officials are not properly bring the fact of the tribunal. எவ்வளவு பெரிய அயோக்கியமா இருக்கீங்களா? திட்டு பசங்க ஐஏஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் என்ஜிடிக்கு கரெக்டான ரிப்போர்ட் கொடுக்கல. இது பாருங்க, கரெக்டான ரிப்போர்ட் கொடுக்கல. அது நான் இந்த சப்ஜெக்டை வந்து என்ஜிடியில் வந்து கேஸ் எல்லாம் நடத்தி போயிட்டு இருக்கு. என்ஜிடி ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சொல்யூஷன் இது ஒரு பக்கம் ஹைகோர்ட்டுக்கு மூவ் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் விட இதில் ஒரு மகா பெரிய ஃப்ராட் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நூற்றி இருபத்தி ரெண்டு ஏக்கரா நீர்நிலை புறம்போக்கு நைன்டீன் இயர்ஸ் லீஸு கொடுத்த இடத்த கிஃப்ட் ரிஜிஸ்டர் பண்றாரு. ஓஎஸ்ஆர் லேண்டா என்ன ரிஜிஸ்டர் பண்றாரு? ஓஎஸ்ஆர் லேண்டா கிஃப்ட் ரிஜிஸ்டர் பண்றாரு. எவ்வளவு ஏரியா? பத்தொன்பது ஏக்கராவை கிஃப்ட் ரிஜிஸ்டர் பண்றாரு. பத்தொன்பது ஏக்கராவை கிஃப்ட் ரிஜிஸ்டர் பண்றாரு. யாருக்கு? ஓஎஸ்ஆர் லேண்டை, நீர்நிலை புறம்போக்கு லேண்டை கார்பரேட் சிஎம்டிஏக்கு கிஃப்டீடாக ரிஜிஸ்டர் பண்றாரு. கிஃப்டீடாக ரிஜிஸ்டர் பண்ணி அந்த இடத்துலயே கார் பார்க்கிங் விட்டுக்கிட்டு யாருக்கு கொடுத்துருக்காரு? சிஎம்டிஏ கொடுக்குறாரு அந்த லேண்டை. இந்த மார்க் பண்ணிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடம். அந்த இடத்துல தான் இப்போ பார்க்கு நீர்நிலை புறம்போக்கு இடத்தைய அந்த புறம்போக்கு ராமச்சந்திரக்காரன் கிஃப்ட் ரிலீஸ் பண்றான் கவர்மெண்ட்டுக்கு. அதே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஏறி ஏறி நிலத்தை வாங்கிக்கிறான். அதில் எவ்வளோ காலம் பார்க்கு வச்சிருந்தான். ஏடிஎம்கே கவர்மெண்டால ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் டிஎம்கே கவர்மெண்ட்ல இனி ஓஎஸ்ஆர் லேண்ட் கொடுத்தல எடுன்ட்டு எடுத்துட்டான். எடுத்தாச்சு. பதினேழு கோடி ரூபாய்க்கு பார்க்கு, ரெண்டு கோடி ரூபாய் கூட செலவு இருக்காது. அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வல்லுநர்களை விட்டு இதனுடைய மதிப்பீடு கொடுத்தா எத்தனை பேர் கம்பி ஏறுவானுங்கன்னு தெரியாது. பார்க்கு, அந்த பார்க்கில் நீர்நிலை புறம்போக்கு சிஎம்டிஏல கிஃப்டீடு கொடுத்த லேண்ட்ல சிஎம்டிஏ கிராண்ட் கொடுக்குது பதினேழு கோடிக்கு. எங்கேயா நடக்கும்? நீர்நிலை புறம்போக்கில் ஏழைங்க போய் வீடு கட்டினா ஹைகோர்ட் ஆர்டர் எவிக்ஷன் பண்ணுன்னு போறீங்க. எத்தனையோ பேர் சாவறான். இனி எல்லாம் பொதுமக்கள் நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமித்துங்க எல்லாம் ராமச்சந்திரா கல்லூரி, எஸ்ஆர்எம் கல்லூரி இந்நேரத்தெல்லாம் மீட்டாதான் என்னுடைய என்க்ரோச்மெண்ட் எடுக்கணும்னு போராட்டத்துக்கு வரணும். மற்றொரு ஜல்லிக்கட்டு மாதிரி வரணும். அந்த மாதிரி சூழ்நிலை உருவானாலும் உருவாகும். அரசாங்க பணத்திலேயே அரசாங்க சொத்தை கொண்டு போய் புறம்போக்கு இடத்த, நீர்நிலை புறம்போக்கு இடத்த சிஎம்டி கிஃப்ட் கொடுக்குது. அதிலேயே ஒரு பார்க் கார் பார்க்கிங் நடத்திக்கிட்டு இருந்தார். இப்போ பார்க் எடுத்து மெயின்டைன் பண்ணி சுவாமிநாதன் விஞ்ஞானி சுவாமிநாதன் பார்க்குன்னு ஓப்பன் பண்ணாங்க. ஓப்பன் பண்ணிட்டு என்ன ஆச்சு தெரியுமா? பாதி ஏரியாவை மீண்டும் கார் பார்க், காம்பவுண்ட் எல்லாம் போட்டதெல்லாம் உடச்சிட்டு கார் பார்க். எங்கேயா நடக்கும் இது? என்ன கவர்மெண்ட் இது? கவர்மெண்ட் திராவிட மாடல் ஆட்சி. உன்னால காம்பவுண்ட் போட முடியுதா? கவர்மெண்ட் போட்ட இடத்த பென்சிங்க உடைக்கிறான். ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரா கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுதா? ஒரு இஏ கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுதா? கேட்டா சிஎம்கே எங்க கண்ட்ரோல்ல இல்ல, கார்பரேஷன் டாக்ஸ் கட்ட முடியல, ஸ்டே, அதுக்கு ஸ்டே, இன்கம் டாக்ஸ் கட்டல ஏமாத்துறான், அதுக்கு ஸ்டே, ஸ்டேல கோட்டை ஆயிடுச்சு. கவர்மெண்ட்ல எந்த டாக்ஸும் கட்டுறது கிடையாது. அப்பாவி ஜனங்க, அப்பாவி ஜனங்க, அப்பாவி ஜனங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல. தனி அரசாங்கம் நடக்குது. ராமச்சந்திரா மருத்துவமனை தமிழ்நாட்டிலேயே தனி அரசாங்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க ராஜ்யம். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஜுடிஷியல் எல்லாம் அவங்களுக்கு கீழே தான். அவங்களுக்கு எந்த உத்தரவு போட்டாலும் கட்டுப்பட மாட்டாங்க. இதுக்கு திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் என்ன நடவடிக்கை எடுப்பார்னு பொறுத்து இருந்து பார்க்கலாம்.